Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, இன்று நான் சொல்வதை தட்டி விடாமல் கேள் தங்கமே. உன்னுடைய துணையை நீ மறந்துவிடு. ஏன் அப்படி சொல்கின்றேன் என்றால், இன்றைய சூழ்நிலை உனக்கு எதுவுமே சரி இல்லாதது போல் இருக்கின்றது. ஆனால் நிச்சயம் கூடிய விரைவில் நாளைய சூழ்நிலை உனக்காக மாறும். அப்பொழுது அவர் செய்த தவறையெல்லாம் உணர்ந்து வருவார். உன்னுடைய வாழ்க்கையில் அதிசயங்கள் நிகழ்த்த அப்பாவிற்கு ஒரு நொடி போதும். நீ உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் இழந்து நிற்கிறாய் என்பது எனக்கு தெரியும். எல்லாம் இழந்த பின்பும் உன்னிடம் என் மீது நீ கொண்ட பெரும் நம்பிக்கை இருக்கின்றது. அந்த நம்பிக்கையே போதும். உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றத்தை என்னால் ஏற்படுத்தி விட முடியும். கூடிய விரைவில் அந்த மாற்றத்தை நான் கொண்டு வருவேன். அதனால் நம்பிக்கையோடு இரு. இப்பொழுது உன் துணையை மறந்து விடு தங்கமே. ஏனென்றால் அவர் பல தவறுகளையும் உன்னிடம் செய்து வருகின்றார். ஆனால் உன்னிடம் சொல்ல முடியாமலும் தவித்து கொண்டு இருக்கின்றார். சிறிது காலம் நீ பொறுமையாக இருந்தால் அனைத்தையும் நீ மறந்து விடுவாய். அப்பொழுது அவர் தானாகவே மனம் திருந்தி வருவார் தங்கமே. அப்போதுதான் அவருக்கு வாழ்க்கையுடன் அருமை என்னவென்று புரியும். இப்பொழுது புரியவில்லை. அதனால் உனக்குள் இருக்கும் அவரை பற்றிய கவலைகளை தூக்கி என் மீது வைத்துவிடு. என் மீது நம்பிக்கை வைத்து என்னை சரண் அடைந்து விடு தங்கமே. உன் பொறுப்பை நான் சுமப்பேன். உன் குடும்பத்தை நான் தாங்குவேன். உன் கண்ணீரை என் விரல்கள் துடைப்பதை அப்போது நீ உணர்ந்து கொள்வாய். உனக்கு வந்த ஒவ்வொரு பிரச்சனையும் நீ பொறுமையாக கையாள கற்றுக்கொண்டாய். அதுவே நீ பெற்ற ஞானம். நீ தயங்கி நிற்காமல் பயணத்திற்கு தயாராக இரு தங்கமே. முதலில் மலப்பாக இருந்தாலும் முடிவில் உற்சாகமாக முடியும். மன தைரியத்தை கைவிடாதே. ஒவ்வொரு நாளும் நீ ஒரு துளியாவது உன்னை முன்னேற்றி கொண்டு செல்ல வேண்டும். எந்த காரணத்தாலும் நீ பின்வாங்காதே. அதனால் தான் சில எதிர்மறை சக்திகளிடம் இருந்து காக்கப்பட்டாய். எனவே இந்த காலகட்டத்தில் எதை பற்றியும் கண்டு கொள்ளாமல் உன் வேலைகளை செய்து கொண்டே இரு. நிச்சயம் உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுப்பேன். உன்னுடைய துணையே முழுமையாக மனம் மாறி வருவார்.
இப்பொழுது அவரை மறந்துவிட்டு உன்னுடைய வேலைகளை நீ கவனித்து கொண்டே இரு தங்கமே. காலத்தை போல் யாராலும் பழிவாங்க முடியாது. அந்த காலமே உன்னுடைய துணைக்கு நல்ல அறிவுரையை வழங்கும். அதுவரை என்னுடைய பிள்ளையின் மனமும் வாழ்வும் தூய்மையாக இருக்கும். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.